ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இது வரைக்கும் நாம நம்மளோட சேனல்ல நிறைய சிவன் கோயில்கள் பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம பெருமாளுக்கு உண்டான கோயில்களும் நிறையவே பார்த்திருப்போங்க. ஏன் முருகர் கோயில் கூட தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல இருக்கு. ஆனா அனுமனுக்காக கட்டப்பட்ட கோயில்கள்ன்றது எண்ணிக்கையில ரொம்பவுமே குறைவுதான். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அனுமன் கோயிலை பத்தி தான் நீங்க நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா kanchipuram மாவட்டம் காஞ்சிபுரத்துல இருந்து கலவை போற சாலையில சரியா 8 கிலோமீட்டர் தூரத்துல ayyangarkulam என்கின்ற ஊர்ல அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் கட்டப்பட்டு 500 அல்லது 600 வருஷங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதாகவும் சொல்றாங்க. மிக பிரம்மாண்டமான இந்த கோயில் ராமாயண காலத்தோட தொடர்புடையதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ராமாயணத்துல வந்து லட்சுமணர் மயக்கம் அடைஞ்சு விழும்பொழுது சஞ்சீவி மலையை எடுத்துட்டு வராருங்க அனுமன். அப்ப அவரு இங்க இருந்து ஓய்வு எடுத்துட்டு போன இடமா இந்த இடத்தையும் வந்து சொல்றாங்க. விஜயநகர பேரரசாட்சியில கட்டப்பட்டதால இந்த கோயிலோட ஒவ்வொரு தூண்களுமே மிக பெரிய அளவுல இருக்கு. ஏன்னா விஜயநகர பேரரசாட்சி காலத்துலதான் நம்ம நாட்டுல நிறைய பெருமாள் கோயில்களும் அனுமர் கோயில்களும், அதாவது வைணவ சமயம்ன்றது அதிகமா இருந்ததுன்னு சொல்லலாம். கோயிலுக்குள்ள மூலவரா சஞ்சீவிராயர் என்ற அனுமரும், அவருக்கு எதிர்க்க பாத்தீங்கன்னா ராமன், சீதை, லட்சுமணன் போன்ற சன்னதிகளும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு பின்புறமே பாத்தீங்கன்னா 130 ஏக்கர் பரப்பளவுல மிகப்பெரிய ஒரு குளம் ஒண்ணு இருக்கு. அதை பார்த்தா யாரும் குளம்னு சொல்ல மாட்டாங்க, ஏரி போன்ற அமைப்புல வந்து இந்த இது வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து விஜயநகர பேரரசில அமைச்சராக இருந்த எச்சூர் தாத்தாச்சாரியார் என்றால இந்த குளம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதற்கான வரலாறுகளும் நான் சொல்றேன். இப்ப நம்ம கோயிலோட உள் சுற்று மண்டபத்துல இருந்து தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, மிகப்பெரிய பிரம்மாண்டமான தூண்களும் அங்க இருந்து அந்த கோபுரங்களை பார்க்கும் போதே அதனுடைய அழகும் நமக்கு தனியா தெரியுது. இந்த கோயிலை சுத்தியுமே நிறைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்கு. நிறைய தமிழ் மன்னர்களும் இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணி பண்ணியிருக்கணும். ஏன்னா நிறைய கல்வெட்டுகள் வந்து நம்ம எங்களால வந்து பார்க்க முடியும்.
இந்த ஒரு கல் பலகையை மட்டும் இப்ப பாருங்க, எல்லாரும் வந்து அங்க உட்காரதுக்காக இதை ரெடி பண்ணிருக்காங்க. இதை பார்க்கும்போது நான் முதல்ல மரம் தான் நினைச்சேன். அப்புறம் கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இது வந்து ஒரு கல்லுங்க. கீழே ரெண்டு கல்லை போட்டு அதுக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு 10 அடி நீளத்துக்கும் 6 அடி அகலத்துக்குமே இந்த பெரிய கல் இருக்கு. இந்த கோயிலுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரே கல்லாலான இந்த மாதிரியான சங்கிலி போன்ற அமைப்பை வந்து எவ்வளவு அழகா அவங்க வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்க. ஒரே கல்லாலானது. இது மீதமும் இருந்திருக்கு, ஆனா அது வந்து நிறைய உடைஞ்சிருக்குங்க. இப்ப மீதம் இருக்கிறது இந்த ஒண்ணு மட்டும்தான். மிக பிரம்மாண்டமான இந்த கோயிலோட மேற்புறம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கற்றளியா பண்ணிருக்காங்க. அதாவது கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. மேல இருக்கிற கோபுரம் மட்டும் அந்த காலத்துல இருந்த பழைய செங்கல்லும் சுண்ணாம்பும் வச்சு பண்ணியிருக்காங்க. இங்க மிக பெரிய பெரிய கற்கள்லாம் வந்து பாதி வேலையோட நின்றுருக்கு போல. அதெல்லாம் வந்து மீதி வந்து இந்த கோயிலுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. நான் பையன் பாருங்க உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கான். இப்ப நம்ம கோயிலோட வெளிப்புறத்துல தாங்க இருக்கோம். இந்த கோயில் வெளியில இருந்து பார்க்கும் போதே பாத்தீங்கன்னா மிக பெரிய கோயில், பிரம்மாண்டமா நமக்கு தெரியும். இந்த கோயிலோட வாசலுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் திண்ணைகள் வச்சு ஒரு 50 தூண்கள் கிட்ட இருக்குங்க. அந்த தூண்களும் அதுக்கு மேல இருக்கிற சீலிங்லயும் பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்களை வந்து செதுக்கி இருக்காங்க. பிரம்மாண்டமான அளவுல இந்த நுழைவாயிலே இருக்கு. இரண்டு பக்கம் இருக்கிற தூண்கள்ல இந்த ஊர்ல இருக்கிற பெரும்பாலான பேர் வந்து இங்க உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த கோயில் காலையில 6 மணில இருந்து மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும்னு சொல்றாங்க. அதே போல ஈவினிங் 4 மணில இருந்து 7 மணி வரைக்கும் திறந்திருக்கும்னு சொன்னாங்க. நாங்க போகும்போது பாத்தீங்கன்னா கோயில் திறந்ததா இருந்தது. உள்ள ஐயரும் இருந்தாரு. அதுல கோயிலுக்கு துளசி மாலை வாங்கிட்டு போயிட்டு அனுமனுக்கு சாத்தி வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. நாங்க போகும்போது சரியான வெயில். இந்த கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற குளத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு போனோம். போகும்போது நானும் என்னுடைய பையனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க போயிருந்தோம். அந்த செருப்பை கழட்டிட்டு எங்களால கொஞ்சம் தூரம் கூட நடக்கவே முடியல. என்ன பாத்தீங்கன்னா அவ்வளவு வெயிலுங்க. அந்த வெயிலையும் சரி குளத்தாண்ட போயிட்டு ஒரு வீடியோ எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம குளத்துக்கு தாங்க போக ஆரம்பிச்சோம். இப்ப நம்ம கோயிலோட பின்பக்கம் இருக்கிற குளத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். போற வழியே மிக பிரம்மாண்டமா இருக்கு. இது பக்கத்துல பாத்தீங்கன்னா பழங்காலத்து மதில் சுவரும் கட்டியிருக்காங்க. அந்த மதில் சுவர் எல்லாமே பாத்தீங்கன்னா கீழே பேஸ்மெண்ட் வரைக்கும் கருங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. அதுக்கு மேல பழங்கால செங்கற்களால இந்த கட்டுமானம் வந்து பண்ணியிருக்காங்க. பிற்காலத்துல இந்த செங்கற்கள் எல்லாமே அழிஞ்சிருச்சு. இப்ப கீழே இருக்கிற இந்த கற்றளி மட்டும்தான் நமக்கு வந்து காண கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட பின்புறம் என்றது இதுதான் முன்புறமா இருந்திருக்கணுங்க. கோயில் எதிர்க்கே இருக்கிற பிரம்மாண்டமான ராஜகோபுரமா இருக்கட்டும், அதே போன்ற அமைப்புல இருக்கிற இந்த திண்ணைகளும் தூண்களும் இருக்கு.
கோயில்ல இருக்கிற ஹனுமனே வந்து இந்த குளத்தை பார்த்த மாதிரியே தான் நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. இந்த குளம் 130 ஏக்கர்ல வந்து கட்டப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இதை கட்டினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எச்சூர் தாத்தாச்சாரியார் என்றவர். சரி, யார் இந்த எச்சூர் தாத்தாச்சாரியார்? விஜயநகர பேரரசர் நாயக்க மன்னரோட ஆட்சி காலத்துல அமைச்சரா இருந்தவருங்க. இவர் ஒரு முறை இந்த வழியா பொன்பொருளோட போயிருக்காரு. அப்போ இங்க இருந்த திருடர்களால அவர் வந்து சூழப்பட்டிருக்காரு. ஆபத்துல இருந்த தன்னை காக்க வேண்டி ராமரை வணங்கி நின்னு இருக்காருங்க. அப்ப கூட்டமா அந்த குரங்குகள் எல்லாருமே அந்த கொள்ளையர்களை வந்து தாக்கி துரத்தி இருக்கு. அதுக்கப்புறமா இந்த திருத்தலத்தை மேல ஆஞ்சநேயர் மேல பக்தி கொண்ட அவரு ஏதாவது திருப்பணி பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அப்படி திருப்பணி பண்ணதுதான் இந்த குளம்ங்க. கிட்டத்தட்ட 130 ஏக்கர்ல மிக பிரம்மாண்டமான குளத்தை வந்து அமைச்சிருக்காரு. இந்த குளத்தை பார்க்கும்போது யாருமே குளம்னு சொல்ல மாட்டாங்க, மிகப்பெரிய ஏரின்னு தான் சொல்லுவாங்க. இதற்கு எதிர்ப்புறமே அப்படியே பாத்தீங்கன்னா நடவாவி கிணறு இருக்குங்க. இந்த குளத்தை வந்து நம்ம சுத்தி போனோம்னா நடவாவி கிணறு இருக்கு. அந்த கிணற்றுக்கு முன்னாடியே இந்த குளத்து ஓரமா நிறைய சிற்பங்களும் இருக்கு. இப்ப நாம வந்து அடுத்தது அதை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க அந்த குளத்துக்கு போகலாம். இப்ப நம்ம கோயிலோட இன்னொரு பகுதியில இருந்து தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இந்த குளத்தையும் அந்த ராஜகோபுரத்தையும் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. இங்க வந்து மகாலட்சுமிக்காக ஒரு சிற்பமும் இருக்குங்க. இது பழங்காலத்துல அப்படியே சிற்பமா தான் இருந்தது. அதுக்கப்புறமா இதை சுத்தி வந்து கோயில் கட்டியிருக்காங்க. இது வந்து வடகரை கன்னியம்மன் திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த குளத்தை ஒட்டிய நிறைய வந்து சிற்பங்கள் வந்து இங்க காண கிடைக்குது. இங்க பாருங்க, அந்த காலத்துல அமிர்தம் கடையும் போது அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து அமிர்தம் கடைஞ்சாங்க. மந்தாகினி மலைய இதுவாகவும் அதே போல அந்த ஆதிசேஷன் பாம்பு வந்து கயிறாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய சிற்பங்களும் இங்க பார்க்கும்போது ரொம்பவுமே அழகா இருக்கு. இதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட ஒரு சிற்பமும் இருக்குங்க. அவர் வந்து மலையை வந்து தூக்கி நிக்கிற போல ஒரு அழகான சிற்பத்தையும் நம்மளால வந்து இங்க பார்க்க முடியும். ரொம்பவுமே அற்புதமாகவும் அழகாகவும் இந்த சிற்பங்களை பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப இந்த சிற்பங்கள்லாம் ஏன் இப்படி அனாதையா இருக்குன்னு தெரியல. ஏன்னா இது எல்லாமே குளத்தை ஒட்டியே இருக்கு. இதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து பள்ளி கொண்ட மாதிரியான ஒரு சிற்பமும் இருக்கு. பக்கத்திலே வந்து லட்சுமியும் ஸ்ரீதேவியும் உட்கார்ந்துருக்காங்க. அதாவது ஸ்ரீதேவியும் பூதேவியும் அமர்ந்திருக்கிற மாதிரியும் தொப்புள் கொடியில இருந்து பிரம்மதேவர் வந்ததை போலும் ரொம்பவுமே அழகா அந்த சிற்பத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது பக்கத்திலேயே கிருஷ்ணர் வந்து அப்போ வெண்ணெய் திருடி சாப்பிட்டாரு இல்லைங்களா, அந்த ஒரு காட்சியும் வந்து இங்க வந்து தத்ரூபமா பண்ணியிருக்காங்க. இந்த எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம்.
அந்த தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மா அவதரிச்சு.
இப்ப இந்த குளத்துக்கு பின்புறமே தான் மிகப்பெரிய நடவாவி கிணறு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை வரதராஜ பெருமாள் இங்க வந்து எழுந்தருள்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நடவாவி கிணறை பத்தி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.